அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதுக்கடுத்து சொல்லாத பூதம் காற்று. முதல்ல வந்து நெருப்புக்கு சொல்லி, அதுக்கடுத்து நீருக்கு சொல்லி, மண்ணுக்கு சொல்லி, இப்போதைக்கு வந்து என்ன காற்று. மிதுனம், துலாம், இது என்னது கும்பத்தில் போய் பிறந்தவர். லக்கணங்கள் தான் இங்கே மெயினு. இந்த லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன பிரச்சனையை சந்திப்பாங்க அப்படின்னா, இவர்களுக்கு பிரச்சனை என்பது தொழில். 4 8 12, 4 4 8 12 என்னது இவர்களுக்கு? 4 8 12 மண். மிதுனத்திற்கு 4ஆம் வீடு கன்னி மண். துலாத்துக்கு 4ஆம் வீடு மகரம். கும்பத்துக்கு 4ஆம் வீடு ரிஷபம். அப்போ காலபுருஷனுடைய 2 6 10 என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானங்கள் இவர்களுக்கு பாதிக்கப்படும். இந்த தொழில் ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த இவர்களுக்கு மறுக்கப்பட்டது. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா, அவர்களுடைய 2ஆம் இடம். அந்த 2ஆம் இடம் என்பது ஜலம். அப்போ ஜலம் என்பது பொருளாதாரம். தொழிலும் பொருளாதாரமும் இவர்கள் வந்து புற வாழ்க்கையில் பாதிக்கப்படுவார். புற வாழ்க்கைக்கு தேவையானது என்னது? தொழில் ப்ளஸ் பணம். இதில் காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன ஏற்கனவே இருக்கிறது என்று சொன்னால், சந்தோஷம் நல்லா வச்சுருப்பாங்க. ஏன்னா அது இயற்கையாகவே கொடுத்துட்டான். அந்த லக்கணத்தில் போய் பிறந்தால் அவன் சந்தோஷப்பட்டு தான் ஆவான். முதல் லக்கணத்தில் போய் பிறந்தவன் சந்தோஷப்படாமல் இருந்தா எனக்கு ஒன்றுமே கிடைக்கலன்னு யாராலையும் சொல்லவே முடியாது. துலா லக்கணத்தில் போய் பிறந்தவனையும் கும்பலக்கணத்தில் போய் பாருங்கள், கண்டிப்பாக அவன் is entertainment man, மகிழ்ச்சி லக்கணத்தில் போய் பிறந்துட்டான். நெருப்பு நெருப்பு என்று சொல்லக்கூடிய ஹெரிட்டேஜ், குழந்தை சார்ந்த விஷயம் எல்லாமே வந்து என்ன சொன்னால் அந்த ஹெரிட்டேஜ் என்று சொல்லக்கூடிய பாரம்பரியம் தான் 1 5 9. காலபுருஷனுடைய 1 5 9 காலபுருஷனுடைய 3 7 11 வந்து இவர்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டு விட்டது. இயற்கையாக பஞ்சபூதத்தில் 5வது பூதமாகிய ஆகாய பூதமும் இவர்களுக்கு வசப்படும். இவர்களுக்கு வசப்படாதது என்ன சொன்னா தண்ணீரும் மண்ணும் தான். அப்போ இவர்கள் ஏதாவது ஒரு விதத்தில் தண்ணீர் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரம், மண் என்று சொல்லக்கூடிய தொழில், இந்த ரெண்டில் வந்து பாதிக்கப்பட்டிருப்பார்கள். அப்போ இந்த ரெண்டில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது இதுதான் இவர்களுடைய பிரச்சனைக்குரியதாக இருக்கும். நல்லா செக் பண்ணி பாருங்கள். அதாவது வந்து என்னுடைய வீடியோவை வந்து நீங்கள் படிக்கிறவங்க நிதானமாக அவசர அவசரமாக படிச்சுட்டு இதுக்குள்ளே ஏதாவது இருக்குதா, ஏன்னா நாளைக்கே பணம் கிடச்சிருமா அப்படின்லாம் பார்க்காதீங்க. என்னை பொறுத்தளவில் நீங்கள் வந்து அறிவு சார்ந்த விஷயத்தில் வந்து தெளிவான பிறகு தான் எப்பயுமே கல்வி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதியை கையில் பிடித்து தான் தொழிலுக்கு போகணும். சரஸ்வதி இல்லாமல் மகாலட்சுமி வரமாட்டாள். மகாலட்சுமி இல்லாமல் வந்து துர்க்கை வரமாட்டாள். ஏன்னா கல்வி, செல்வம், வீரம் இந்த மூணு தான் ஒரு மனிதனுடைய மெயினான சொத்து. இதில் முதல் சொத்து கல்வி. அப்போ இந்த கல்விக்குண்டான இதை வந்து நம்ம வந்து திரும்ப திரும்ப எப்பயுமே என்ன சொன்னால், ஒரு வீடியோவை அதில் ஏதாவது வந்து அந்த தலைப்புகள் வந்து என்ன சொல்கிறானதாக நம்மளை ஈர்க்கக்கூடியதாக போட்டிருக்காங்களா அப்படின்னு பார்த்து மட்டும்தான் நமக்கு படிப்பதற்குண்டான அந்த புத்திசாலித்தனம் போகும். தலைப்புகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வலிமையாக போட்டு சரக்கு உள்ளே இல்லாமல் இருக்கும். அதை நம்ம பார்த்துருக்கோம். அதை யாரையும் நம்ம குறை சொல்வதற்கு இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு வீடியோவை உங்களுக்கு நான் 1க்கு 2 தடவை படிங்க. என் வீடியோவை நீங்கள் 1க்கு 2 தடவை படித்தீங்கன்னா நான் வந்து எல்லாத்தையும் செக் பண்ணி ரிசர்ச் பண்ணி டென்ஷன் இல்லாமல் நிதானமாக பேசக்கூடிய ஆள். எனக்கு ஒரு டைம் எடுத்து தான் நான் செயல்படுவேன். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த வீடியோக்கள் வந்து கிடைக்கிறக்கரிய பொக்கிஷம். பஞ்சபூதங்களை எப்படி நமக்கு எது வசப்படும் எது வசப்படாது. எல்லாருமே என்ன செய்ய, இதுக்கு ஒரு கிளாஸ் வைக்கலாம், ஒரு 50 பேர் வந்துடுவாங்க. அந்த 50 பேர் வந்து என்ன செய்ய சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ வந்து என்ன சொன்னா, யார் ஒருவர் குருவை தேடி வருகிறார்களோ, தன்னுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு தேடி வருகிறார்களோ, அவர்களுக்கு கண்டிப்பாக முன்னுரிமை உண்டு. அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, தன்னுடைய வாழ்க்கையை வலிமையாக்குவதற்கு என்ன வழி அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருவிடம் இருக்கிற சரக்கம் வந்து கேட்கக்கூடாது, அது யாராலையும் கொடுக்க முடியாது. என்ன காரணம்னா வந்து இது 25 வயதுக்கான ஆராய்ச்சி, 25 வயது 25 வருடம் வந்து என்ன சொன்னால் போராட்டத்திற்கு பிறகு எடுக்கப்பட்ட ஒன்று. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, யார் வந்து மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய லக்கணங்களில் பிறந்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு தொழில் பிரச்சனை, பண பிரச்சனை இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ தொழில் என்று சொல்லக்கூடியது எது? மண். அப்போ இந்த 3 லக்கணங்களில் வந்து மிதுனம், துலாம், கும்பத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மண் பாதிக்கப்படும். அப்படின்னா தொழில் பாதிக்கப்படும், தொழிலில் பிரச்சனை இருக்கும். தொழிலில் வந்து என்ன சொன்னால் ஒரு திருப்திகரமான தன்மைகள் இருக்காது. மண் பூதம் ஒருவனுக்கு 4ஆம் இடமாக வந்துவிட்டாலோ, 8ஆம் இடமாக வந்துவிட்டாலோ, 12ஆம் இடமாக வந்துவிட்டாலோ அவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா கண்டிப்பாக தொழில் பாதிப்பு உண்டு. அதற்கடுத்து யார் ஒருவருக்கு ஜலபூதம் வந்து என்ன சொல்கிறான்னா 2 6 ஜலபூதம் வந்து ஒரு மனிதனுக்கு மறுக்கப்பட்டால், ஜலபூதம் எது மறுக்கப்படும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்மளுடைய லக்கணத்திற்கு அடுத்த லக்கணம் எதுவோ அது 50% தான் கிடைக்கும்.
எது ஒன்று கிடைக்காம இருக்கோ அதோடு இது தொடர்போடு இருக்கும். எது ஒன்று சுத்தமாக கிடைக்காதோ அதுக்கு தொடர்புடையது தான் இந்த ரெண்டாவது லக்கணம். இப்போ உங்கள் லக்கணத்தை எடுத்து பாருங்கள். உங்களுடைய லக்கணத்திற்கு 12ஆம் இடமும் 2ஆம் இடமும் தான் உங்களுக்கு போராட்டமாக இருக்கும். எல்லா மனுஷனும் இது தெரியாது. உங்களுடைய லக்கணத்திற்கு 12 குடையவனும் 2 குடையவன் என்று சொல்லக்கூடிய பூதங்கள் தான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியது. இந்த பக்கம் ஒருத்தர் வந்து என்ன சொல்லலான்னா வந்து ஒரு லாக் போட்டிருப்பார், இந்த பக்கம் ஒருத்தர் லாக் போட்டிருப்பார். ஊடால கடந்துட்டு என்ன சொன்னான்னா வந்து ஒரு காற்று லக்கணத்தில் போய் பிறந்தவன் நான் தனக்கு பின்னாடி மண் லக்கணம் இருக்கிறது, தனக்கு முன்னாடி ஜல லக்கணம் இருக்கிறது. அப்போ இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 12வது லக்கணத்தோடு அவன் தொடர்பு பெற முடியாது. ரெண்டாவது லக்கணத்தோடு அடுத்த வீடாக இருக்கிற தொடர்பு பெற முடியாது. அப்போ இந்த ரெண்டாவது லக்கணம் என்று சொல்லக்கூடிய ஜலத்தை பிடித்தான் என்று சொன்னால் மண் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா மண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜல லக்கணத்தை வேலை செய்ய வைக்கும்போது மிதுனத்தில் போய் பிறந்தவன் ஜலத்தை மிதுனத்திலேயோ துலாத்திலேயோ கும்பத்தில் போய் பிறந்தவன் ஜலத்தை வேலை செய்ய வைக்கும்போது மண் ஆட்டோமேட்டிக்காக வேலை செஞ்சிடும். என்ன காரணம்னா மண்ணுக்கும் ஜலத்துக்கும் மண்ணுக்கும் சம்மந்தம் உண்டு. ஜலத்துக்கு வந்து எத்தனாவது இடமா வந்து மூணாவது இது மண் வீடு வரும். ஜலம் கடகத்திற்கு வந்து என்ன சொல்ல மூணாவது விருத்தி என்று சொல்லக்கூடியது. ஜலத்துக்கு மூணாவது வீடாக மண் வரும். அதனால் நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுக்கு எது மறுக்கப்பட்டுள்ளதோ, உங்களுடைய 12ஆம் இடம் மறுக்கப்பட்டுள்ளதுன்னா உங்களுடைய 2ஆம் இடத்தை வந்து நீங்கள் இயக்குங்கள். யார் வந்து என்ன சொன்னான்னா காலையில் வந்து என்ன போனால் இந்த காற்று லக்கணத்தில் போய் பிறந்தாலும் அடிக்கடி கடல் ஸ்தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரம் வலிமை பெற்றும். ஏன்னா அந்த பொருளாதார ரெண்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னால் யார் உச்சம்? குரு உச்சம். ஆறாம் இடத்துல யார் உச்சம்? கேது உச்சம். 12ஆம் இடத்துல யார் உச்சம்? சந்திரன் உச்சம். அப்போ மிதுனத்தில் போய் பிறந்தவர்கள் 2இல் குரு உச்சம். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து 6ல் வந்து கேது உச்சம். 12ல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சாரி 10ல் 2 6 10, 2 6 10 ஜலலக்கணமாக வருகின்ற மிதுனம் துலாமு கும்பம் இந்த லக்கணங்களுக்கு 2 6 10 என்று சொல்லக்கூடிய இடத்தை நீங்கள் வலிமைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் குரு உச்சமாயிருவார், கேது உச்சமாயிருவார், சுக்கிரன் உச்சமாயிருவார். அப்போ உச்சமான கிரகங்கள் என்னத்தை கொடுக்கும்? நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன சொன்னோன்னா பொருளாதார வலிமையை கொடுக்கும். அப்போ இவங்க எங்கே போய் உச்சமாயிருக்காங்க? குரு எங்கே போய் உச்சமாயிருக்காரு? ஜல வீட்டில் உச்சம். சுக்கிரன் எங்கள் வீட்டில் உச்சம்? எந்த வீட்டில் உச்சம்? ஜல வீட்டில் உச்சம். கேது எந்த வீட்டில் உச்சம்? ஜல வீட்டில் உச்சம். அவங்கெல்லாம் கரெக்டாக பார்த்து அவங்க அவங்கள தக்கரீதி பண்ணுவதற்காக, அவங்களை அவங்களே வெற்றி பெறுவதற்காக கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா உச்சமாயிட்டாங்க. இப்போ ஒரு துலா லக்கணத்தில் போய் பிறந்தவங்களுக்கு லக்கணாதிபதி லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல போய் உச்சம். ஏன் அங்கே 6ஆம் இடத்துல போய் உச்சமான? இவருடைய 10ஆம் பாவம் வலிமையாகணும் இல்லையா? இவருடைய 2ஆம் பாவத்தை வந்து என்ன சொன்ன 6ஆம் பாவத்தில் போகும்போது என்ன சொன்னான்னா இவருடைய 2, 6, 10 வந்து என்ன சொன்னான்னா வெற்றி ஆயிரும். இதே வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவருக்கு என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு அந்த லக்கணம் கிடையாது. ஒரு மிதுன லக்கணம் கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு 2, 6, 10 வந்து இந்த கிரகங்கள் உச்சமாகும் போது 2ஆம் இடத்துல யார்? சுக்கிரன் உச்சம். 6ஆம் இடத்துல யார்? குரு உச்சம். 10ஆம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா வந்து கேது உச்சம். அப்போ ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி என்ன சொன்னான்னா துலாத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா 2ல் கேது, அவன் வாக்கால் ஜெயிச்சிருவான் உச்சம் பண்ணீங்கன்னா. 6ல் சுக்கிரன், பொருளாதாரம் வந்துடும். 10ஆம் இடத்துல குரு, ஜெயிச்சிருவான். மிதுனத்திற்கு 2ல் குரு உச்சம், 6ல் வந்து என்ன சொன்ன கேது உச்சம், 10ல் போய் என்ன சொன்னான்னு சுக்கிரன் உச்சம். அப்போ எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய 2ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய வாய், அதனால தான் வாயை வந்து என்ன சொல்கிறான்னா அளவோடும் அமைதியாகவும் ஸ்திரமையாகவும் பேசணும் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம், ஒரு வார்த்தை ஒரு மெல்லும் கொள்ளும் அப்படின்ட்டான். அப்போ இந்த காற்று லக்கணங்களில் போய் பிறந்தவர்களுக்கு மறுக்கப்பட்டது என்பது மண். அப்போ என்ன சொல்கிறான்னா எப்பயுமே இவர்கள் என்ன சொல்கிறான்னா ஒரு செவ்வகம் என்று சொல்லக்கூடிய உருவத்தில் நடுவில் டாட் போட்டு அதற்குண்டான மந்திரம் என்ன சொல்கிறான்னா ஓம் லம் ஐயும் ஓம், ஓம் லம் ஐயும் ஓம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை டெய்லி 108 தடவை சொல்லணும். சொன்னால் என்ன செய்யும்னா வேலை செய்யும். அதற்கடுத்து ஜல லக்கணம், 2ஆம் இடத்தை இயக்கணும். 2ஆம் இடத்தை இயக்கணும்னா அது ஜலபூதம். ஜலபூதத்திற்கு உண்டான பிறை நிலவுக்குள் நடுவில் ஒரு டாட் வச்சு ஓம் வம் ஐ கிளியும் ஓம், ஓம் வம் கிளியும் ஓம், இதை 108 தடவை சொல்லணும். அப்போ ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பிறப்பு லக்கணத்திற்கு 2, 12 இயக்க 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 ரொம்ப ஷார்ட்டாக வந்துருச்சா? உங்களுடைய பிறப்பு லக்கணம் என்ன வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அந்த 2வது பூதத்தையும் 12வது பூதத்தையும் இயக்க கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வெற்றி வீரனாக ஜொலிப்பீர்கள். எங்கேயும் போக வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. எங்கே வேணும், எங்கே போகணும், எங்கே போகணும், அங்கே போகணும், நான் இங்கே தான் போகணும், அங்கே போகணுங்கிற அவசியமே கிடையாது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குது, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்குது. அப்போ அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் இருக்கும்போது பிண்டம் வந்து என்ன சொல்கிறேன், இந்த பிண்டமாகிய இந்த உடம்பு தனக்கு எந்த பூதம் வந்து குறைவாக இருக்கிறதோ, உங்களுடைய லக்கணத்துக்கு 2, 12 தான் உங்களுக்கு குறைவு.
உங்களுடைய லக்கணத்திற்கு 2 12 தான் உங்களுக்கு பிரச்சனை. அப்போ 2 12 அப்படின்னு சொல்லும்போது 2 6 10, 4 8 12, இதுதான் உங்களுக்கு பிரச்சனைக்குரியதாக வரும். அது காலபுருஷனுக்கு என்னன்னு பார்த்துடுங்க. இவ்வளோ தான் ஜோதிடம் வந்து முடிஞ்சிருச்சு. இவ்வளோதானா அப்படின்னா இவ்வளோ தான். அதனால தான் சித்தர்கள் வந்து அருமையாக வந்து என்ன சொன்னான்னா, உன்னை உணரு, உன்னை உணரு, உன்னை உணர்ந்தால் என்ன சொல்கிறாங்க, உன்னை உணர்ந்தாச்சுன்னா என்ன சொல்கிறாங்க. இப்போ ரொம்ப ஷார்ட்டாக வந்துருச்சா. உங்களுக்கு பிரச்சனை என்பது எப்பயுமே எடுத்துக்கிடுங்க. உங்களுடைய 2ஆம் பாவம் உங்களுக்கு 12ஆம் பாவம் தான் பிரச்சனைக்குரியதாக வரும். 2 6 10, 4 8 12, இதுதான் உங்களுடைய பிரச்சனை. மற்ற 6 பாவங்கள் உங்களுக்கு என்ன சொல்லலாம்னா இலகுவாக நீங்கள் அந்த வண்டியை பற்றிட்டு போகிற அளவுக்கு வந்து நல்லா இருக்கும். அது இயற்கையாகவே கொடுத்த கொடை. இல்லாதது வந்து 2 6 2 ரெண்டாம் இடமும் 12ஆம் இடமும் தான். அது சார்ந்த பூதங்கள். ரெண்டாம் இடம்னா அதே ஒரு ஜலம்னா ஜலம், 12ஆம் இடத்துல வந்து மண்ணுன்னா மண். இந்த இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து தான் உங்களுடைய இந்த கட்டங்கள் பாதிக்கப்பட்டு நொந்து நூடுல்ஸாக ஆவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதனால் எல்லாரும் என்ன சொன்னா கொஞ்சம் வந்து பஞ்சபூதத்தை வந்து படிக்க கற்றுக்கிடுங்க. பஞ்சபூதத்தை கற்றுக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா பஞ்சபூத மந்திரங்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. பஞ்சபூத மந்திரங்கள் என்று சொன்னால் லம் வம் ரம் யம் ஹம் ஓம், லம் வம் ரம் யம் ஹம் ஓம். கடைசியில் கண்டிப்பாக ஓம் வரணும். அப்போ லம் வம் லம் அப்படின்னா மண், வம்னா தண்ணீர், ரம்னா நெருப்பு, எம்னா காற்று, ஹம்னா ஆகாயம், ஓம் என்பது பிரணவம். எல்லா மனிதனும் காலையில் எந்திரிச்சு என்ன சொன்னான்னா வந்து ஓம் ஓம் லம் வம் ரம் யம் ஹம் ஓம் அப்படின்னு 108 தடவை சொல்லுங்கள். ஓம் லம் வம் ரம் யம் ஹம் ஓம். ஏன்னா எப்பயுமே பிரணவம் என்பது ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி. முடிக்கும் போதும் ஓமில் தான் முடிக்கணும். இது எல்லோரும் இந்த ஒரு ஜாதகம் இல்லாதவங்களாம் எங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்பாங்க. இந்த ஜாதகம் இல்லாதவங்க என்ன சொன்னால், எந்த ஒரு மனிதன் என்ன சொன்னான்னா பயபக்தியோடு ஒரு விளக்கு பொருத்தி வடக்க பார்த்து உட்காந்து அடியில் ஒரு துணியை கீழே போட்டுக்கிடணும். போட்டு என்ன சொன்னான்னா 108 தடவையோ 1008 தடவையோ ஓம் லம் வம் ரம் யம் ஹம் ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை இறைவனை வந்து தன்னுடைய குலதெய்வத்தை நினைந்து அற்புதமாக சொன்னான் என்று சொன்னால் அவனுக்கு கிடைக்க வேண்டிய படி கிடைக்கும். இது யாரும் நீங்களாம் மாற்றல முடியாது. அப்போ இது ஒரு சாட்டான விதி. அதுக்கடுத்து கடைசியில் இந்த தாமரைப்பூ மோதிரம் தயவு செய்து வாங்குங்கள். வலம்புரி சங்கை வீட்டில் வைத்திருங்கள். வலம்புரி விநாயகர் சிறிதாக உள்ளது வீட்டில் வையுங்கள். அதுக்கடுத்து ரசமணி இடுப்பில் கட்டுங்க. நிறையா விஷயங்கள் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா சாதகமாகவும் உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுக்கக்கூடிய இந்த 4 விஷயங்கள்.
நட்சத்திரம் இந்த மோதிரம், அதாவது வந்து என்ன சொன்னால் தாமரை பூ பதிக்கப்பட்ட மோதிரம், வலம்புரி சங்கு, வலம்புரி விநாயகர் ப்ளஸ் ரசமணி, இது எல்லாம் பூஜை ரூமில் இருக்க வேண்டியது. இந்த மூணும் ஒன்று கையில் போட்டுக்கிட வேண்டியது. அதற்குண்டான சில வழிமுறைகள், வழிபாடு முறைகள் இருக்குது. அந்த வழிபாடு முறைகளை வந்து தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்களும் ஒரு வெற்றியாளராக ஜொலிக்கலாம். இதை ஏன்னு திரும்ப திரும்ப சொல்கிறேன், வியாபார நோக்கத்தோடு சொல்ல. நான் வியாபார நோக்கத்தோடு சொல்லியிருந்தேன்னா கிளாஸ் நடத்துவேன். ஒரு பென் டிரைவரை போட்டு என்ன சொன்னான்னா வந்து 1000 ரூபா 1300 ஜாதகம் பார்க்க கூட உங்களுடைய விருப்பம்தான். எனக்கு இன்னும் வந்து 10-15 அப்பாயின்மெண்ட் இருக்குது, என்னால் சொல்ல முடியல. காரணம் வந்து அந்த மைண்டு வரணும். எதிராளிகள் எல்லாருமே பேர்வாதி ஜோசியம் படித்தவனாக இருக்கிறேன். அவனுக்கு வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவோம், காலையில் ஒரு ப்ரொஃபஸர் பேசுது, அந்த அம்மா ஒன்றுமே கேட்கல, கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்னம்மா அப்படின்னா, எல்லாத்தையும் தான் சொல்லிகிட்டே இல்லை, எல்லாத்தையும் சொல்லிகிட்டே நான் என்ன என்னத்தை சார் கேட்க அப்படிங்குது. காரணம், ஜோதிடம் அந்த அளவுக்கு உள்ளே வந்து இலகுவாக இருக்கிறது. நம்ம இலகுவாக சொல்ல கற்றுக்கிடணும். ஒரு ஜாதகத்தை தூக்கணும்னு என்ன பிரச்சனை, அவ்வளோதான். அதோடு அவங்க வந்து என்ன சொன்னாங்க, நீங்கள் ஏதாவது உழப்பிக்கிட்டு இருந்தால் தான் அவங்க திரும்ப திரும்ப கேட்பாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு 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 விதிமுறைகள் உண்டு. அந்த விதிமுறைகளில் அவர்கள் எது பாதிக்கப்படுவார், 3 விதிமுறைகள் உண்டு. இந்த விதிமுறைகளை பாதிச்சிருக்கா, அடுத்த விதிமுறைகளை பாதிச்சா, அதுக்கு அடுத்த விதிமுறை, ரெண்டு இதுலேயும் பாதிக்கலைன்னா மூணாவதுல ஒரு அடி அங்கே கண்டிப்பாக இருக்கும். அதை அவர்கள் மறக்காமல் வச்சுருப்பாங்க. அப்படி ஜோதிடம் இருக்கிறது. அந்த சூத்திரங்களை வந்து என்ன சொன்னான்னா யாரும் இன்னும் கற்றுக் கொடுக்கவில்லை. ஏன்னா அவனுக்கு தெரியல. அதுக்காக அவங்க படித்த விதங்கள் வேறு மாதிரி இருக்கும், உங்களுக்கு புரிகிற மாதிரி. நான் படித்த விதங்கள் இதுதான் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். அதனால் வந்து என்ன எல்லோரும் விருப்பம் இருக்கின்றவர்கள் ஜாதகம் எடுக்க. நான் என்னுடைய இது கமர்ஷியல் கிடையாது. என்ன காரணம், நான் கமர்ஷியல் எடுத்தேன்னா என்னால் வந்து என்ன சார் உடம்பு தாங்காது. என்னால் வந்து அவ்வளோ தூரத்துக்கு சொல்ல முடியாதுன்னு இல்லை. பொருளாதாரத்தை தேவையான அளவுக்கு சம்பாதிப்போம், அதோட போதும். அதுக்கு மேலே வந்து இன்னொருத்தருடைய கர்மாவை தூக்கி எதுக்கு நம்ம செமக்கணும்? செமக்கக்கூடாது. அது கர்மா. அந்த கர்மாவை தூக்கி சுமந்ததுனால என்ன சார் நம்ம சந்ததிகள் வந்து கஷ்டப்படும். நான் இருக்கிறதுக்குள்ளே அது சரி பண்ண முடியலன்னா என்ன சார் அடுத்த என்ன சார் அந்த பேலன்ஸாக அந்த கடனை அவங்க கட்டணும். இப்படிங்களா பல விதத்தில் சிந்தனை பண்ணுவேன். அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சேரும் சிறப்புமாக இருப்பதற்கு நான் சொன்ன இந்த மோதிரம், வலம்புரிச்சங்கு, பாதரசத்தால் செய்யப்பட்ட விநாயகர், ரசமணி வாங்குங்கள். கண்டிப்பாக நன்றாக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.